இந்த கிரியேட்டிவிட்டி சேனலில் குர்ஆன் ஓத தெரியாதவர்களுக்காக குர்ஆனில் உள்ள சூராக்களை தமிழாக்கம் செய்ய முற்பட்டுள்ளோம் இந்த சூராக்களை குர்ஆன் ஓத தெரியாதவர்களுக்கு கிடைக்கும் வரை ஷேர் செய்யுங்கள் முக்கிய கவனத்திற்கு இதில் வரக்கூடிய ஆயத்துக்களை அப்படியே தமிழில் கொடுத்திருந்தாலும் சில உச்சரிப்புகள் அரபி மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் வித்தியாசம் இருப்பதால் அந்த உச்சரிப்புகளை இதில் வரக்கூடிய ஆடியோ கவனத்தில் கொண்டு அதன்படி உச்சரித்துக் கொள்ளவும் كوثر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. அஸ்லாம் இதர சூறாக்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது அதை கிளிக் செய்து செய்து பார்த்து பார்க்க